முல்லைப் பெரியாறு அணையின் பராமரிப்பு பணிகளுக்கு தேவையான சுற்றுச்சூழல் அனுமதியை 4 வாரத்தில் வழங்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முல்லைப் பெரியாறு அணை தொடர்பான பிரதான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் நிலையில் அணையின் பராமரிப்புக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரிய வழக்கில் கடந்த மே 19ஆம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது. அதில் முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் மேற்பார்வை குழு முன்னதாக கொடுத்துள்ள பரிந்துரைகளை உடனே அமல்படுத்த வேண்டும் என்றும், அணையின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் விதமாக 4 வாரத்தில் ஒன்றிய அரசு சுற்றுச்சூழல் அனுமதியை வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் சூரியகாந்த், திபங்கர் தத்தா மற்றும் NK Singh ஆகியோர் அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் சேகர் நாப்தே மற்றும் உமாபதி ஆகியோர் வல்லக்கடவு சாலை பராமரிப்பு பணிகள் தற்போது வரை நிலுவையில் இருப்பதாகவும், கேரள அரசு பருவமழையை காரணம் காட்டி வருவதாகவும், இந்த விவகாரத்தில் சுற்றுச்சூழல் அனுமதி தர உச்சநீதிமன்றம் முன்னதாக உத்தரவிட்டும் ஒன்றிய அரசு தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலதாமதம் செய்து வருவதாக வாதாடினார். இதற்கு பதிலளித்து கேரள அரசு தரப்பு வழக்கறிஞர் முல்லைப் பெரியாறு அணை பகுதியில் அக்டோபர் மாதம் இறுதி வரையில் பருவமழை நீடிக்கும் என்பதால் சாலை பராமரிப்பு, மரங்களை நீக்குவது போன்ற பணிகள் சவாலாக இருக்கும், எனவே அதற்கு கால அவகாசம் வேண்டும் என விளக்கமளித்தார். இதனையடுத்து முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் பராமரிப்பு பணிகளுக்காக தேவைப்படும் சுற்றுச்சூழல் அனுமதியை ஒன்றிய அரசு அடுத்த 4 வாரத்திற்குள் வழங்க வேண்டும் எனவும், அணையை பலப்படுத்தும் பணிகளை மேற்கொள்வதற்கு முன்பாக அது சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த அறிக்கையை கேரள அரசிடம் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் எனவும், சாலை பராமரிப்பு மற்றும் மரங்களை நீக்கும் வேலையை பருவமழை முடிந்தவுடன் கேரள அரசு விரைவாக நடத்தி முடிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர்.